ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 24, 2025. உலகில் நீண்ட காலமாக சத்சங்கத்திற்கு மிகுந்த மகிமை இருந்து வருகிறது. சாஸ்திரங்களின் கூற்றின்படி சிறிது நேரம் சத்சங்கம் கேட்டால் கூட மனிதரை அது சத்கதியை நோக்கி அழைத்துச் செல்லும். ஆனால் இந்த உலகில் பலவிதமான சத்சங்கங்கள் நடந்து வந்தாலும் உலகமோ துர்கதியை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், யார் பரம சத்தியமானவரோ அவரது தொடர்பு யாருக்கும் கிடைக்கப்பெறவில்லை. வெறும் குருமார்களிடம் செல்வது, சாஸ்திரங்களின் கதைகளை கேட்பது சரிதான், இவையும் நல்ல விஷயங்கள்தான். ஆனால் சார சொரூபத்தில் இவற்றின் மூலம் சத்கதி ஏற்பட முடியாது. ஏனென்றால் இவற்றின் மூலமாக நாம் பரமாத்மாவை சந்திக்க முடியவில்லை. பரம சத்தியமானவர் அவர் ஒருவர்தான். அவர் நம்முடையவராவார். அவர் நம்மை மிகவும் நேசிக்கின்றார். அவர் மிகுந்த அழகானவர், நன்மையை செய்யக்கூடியவர், சத்தியம், சிவம் மற்றும் சுந்தரமாவார். நாம் அவரது குழந்தைகளாவோம். இப்போது அவர் வந்து நமக்கு உண்மையான சுகத்தை வழங்கியிருக்கிறார், உண்மையான உறுதுணையை வழங்கியிருக்கிறார். அவரது நினைவில் நிலைத்திருப்பது, அவரது மகா வாக்கியங்களை கேட்பது, அவரது அன்பினை, அவரது அதிர்வலைகளை அனுபவம் செய்வது, இவைதான் சதா சத்சங்கத்தில் இருப்பதாகும். நாம் இவற்றை நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். அவ்வப்போது பரந்தாமத்திற்கு சென்று அவரது துணையை அனுபவம் செய்வோம். அவ்வப்போது இந்த உலகில் அவரை அழைத்துக் கொள்வோம். கவனம் செலுத்துவோம். எந்த ஒரு தீய தொடர்பிலும் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. தீய தொடர்பு மனிதரது வாழ்க்கையை அழித்து விடுகிறது, அவரது மனதை அலைபாயச் செய்கிறது. இவ்வாறு இன்று அநேக மனிதருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள், விகாரங்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது சித்தத்தில் அமைதி இல்லை, நிம்மதி இல்லை. நாம் சதா பரம சத்தியமானவரோடு நினைவின் தொடர்பில் இணைந்திருப்பதற்கான எண்ணம் வைப்போம். அவ்வாறு யாரால் செய்ய முடியும்? யார் முழு நாளும் உள்நோக்கு தன்மையின் பயிற்சி செய்கிறார்களோ, யாருக்கு ஞானத்தின் போதை இருக்குமோ, யார் சதா ஞான சிந்தனையில் ஈடுபட்டிருப்பாரோ, மேலும் ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிறைந்திருப்பாரோ, அவரால் தான் செய்ய முடியும். உயர்ந்த சிந்தனை என்பது மிகுந்த நல்ல விஷயமாகும். முழு நாளிலும் ஓரிரண்டு மணி நேரங்களுக்கு ஒரு முறையாவது சில உயர்ந்த சிந்தனைகளை உருவாக்குவோம். எனக்கு யார் கிடைக்க பெற்றிருக்கிறார்? இன்னும் எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது? இந்த வாழ்க்கையில் நான் என்னவெல்லாம் அடைந்திருக்கிறேன்? இந்த கண்களால் நான் என்னவெல்லாம் கண்டிருக்கிறேன்? நான் எத்தனை உயர்ந்தவன்? எனது காரியம் எத்தனை உயர்ந்தது?
2 மணி நேரங்களுக்கு ஒரு முறை இவ்வாறு நினைவுபடுத்திக் கொள்வோமானால் நமது மனநிலை மிக நன்றாக இருக்கும். வெளிநோக்கு முகமான விஷயங்களில் நாம் ஈடுபட மாட்டோம். இல்லையென்றால் வெளி உலக விஷயங்களின் மீது நமது கவர்ச்சி ஏற்படுகிறது. வெளி உலக மனிதர்கள் நம் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். வாழ்க்கையின் லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி, புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவை நம் மீது தமது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஆனால் நாமோ சத்தியமானவரின் தொடர்பில் இருக்க வேண்டும். தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். ஒரு முறைதான் பரம சத்தியமானவரின் தொடர்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு முறைதான் நமக்கு பகவானுடைய துணை கிடைத்திருக்கிறது. அவரது அன்பு கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் அனைத்திலும் பெரிய விஷயம், அவர் தனது அனைத்தையுமே நமக்கு வழங்க வந்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். பகவான் எனக்கு தனது அனைத்தையும் கொடுக்க வந்திருக்கிறார். இவ்வுலகில் என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யார் இருக்க முடியும்? எனக்காக சுயம் பகவான் சொர்க்க ராஜ்யத்தை தனது உள்ளங்கையில் கொண்டு வந்திருக்கிறார். எடுத்துக்கொள் குழந்தாய், இது உனக்காகவே என்கிறார். நமது அதிர்ஷ்டத்தின் மகிமையை பாடுவோம். மேலும் இந்த சத் சங்கத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வோம். இந்த சத்திய சங்கத்தில் இருப்பவர்தான் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாவார், மிகுந்த சக்தி வாய்ந்தவராவார், மிகுந்த தூய்மையானவராவார். அவரது தூய்மையின் ஒளியும் சக்தியும் அவரது அதிர்வலைகளும் இவ்வுலகிற்கே நன்மை செய்யக்கூடியவையாகும். எனவே இன்று முழு நாளும் சத்சங்கத்தில் இருப்போம். ஆத்மாவாகிய நான் மிகுந்த புனிதமானவன், தூய்மை சக்தியின் சூரியனாவேன். நான் பரந்தாமத்தில் பாபாவுடன் இருக்கின்றேன், ஞான சூரியனுடன் இருக்கின்றேன். அவரது ஒளிமயமான கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.